Pahalgam தாக்குதலுக்கு பிறகு இந்தியா pakistan இடையே மிகப்பெரிய அளவுக்கு மோதல் வெடிச்சிட்டு வருது. இந்த சமயத்துல ஒரு சர்வே எடுத்திருக்கிறாங்க. அதாவது இந்தியாவும் பாகிஸ்தானும் ராணுவத்திற்காக எவ்வளவு செலவு பண்றாங்க, எவ்வளவு நிதி ஒதுக்கீடு செய்யறாங்க, இந்தியா அதிகமா செலவு பண்றாங்களா இல்ல pakistan அதிகமா பண்றாங்களா, அமெரிக்கா போன்ற நாடுகள் எல்லாம் ராணுவத்திற்காக எவ்வளவு நிதி ஒதுக்குறாங்க அப்படிங்கறத பற்றின ஒரு சர்வே. இந்தியா பாகிஸ்தானோட இரண்டு நாடுகளினுடைய நிதி ஒதுக்கீட்டையுமே ஆய்வு செஞ்சிருக்காங்க. அதன்படி கடந்த ஆண்டுல மட்டுமே இந்தியா ராணுவத்துக்காக $1 பில்லியன் நிதியை ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. இது கடந்த 2023ஆம் ஆண்டை காட்டிலுமே 1.6% அதிகமாகும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து pakistan. pakistan இந்தியாவோட அதிகமா செலவு பண்ணுதா இல்ல கம்மியா தான் செலவு பண்ணுதா அப்படிங்கிறத பற்றி பார்க்கிறப்போ pakistan இந்தியாவை காட்டிலுமே 9 மடங்கு குறைவாகத்தான் செலவு பண்ணுது. அதாவது $10.2 பில்லியன் மட்டுமே ராணுவத்துக்காக அவங்க செலவு பண்றாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. இதன் மூலமா பாகிஸ்தானை விட இந்திய ராணுவம் வலிமையா இருக்கு அப்படிங்கிறதையுமே சொல்றாங்க. இந்தியா pakistan இருக்கட்டும், மற்ற நாடுகள்லாம் எவ்வளவு செலவு பண்றாங்க, அமெரிக்கா என்ன பண்ணுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கிறப்போ இந்த லிஸ்ட்ல அமெரிக்கா தான் முதல்ல அதிகமா ராணுவத்திற்காக ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. உலக அளவுல ராணுவத்துக்காக அதிக செலவு பண்ணக்கூடிய நாடாக அமெரிக்கா இருக்கு. இரண்டாவதாக சீனா, மூன்றாவதாக ரஷ்யா, அடுத்து ஜெர்மனி, ஐந்தாவது இடத்துல இந்தியா இருக்கு. அதாவது உலக அளவுல இந்த 5 நாடுகளுமே சேர்ந்து ஒரு வருடத்திற்கு 1635 பில்லியன் டாலரை ராணுவத்துக்காக செலவு பண்றாங்க அப்படிங்கிறத அந்த சர்வேல சொல்லியிருக்காங்க. இதுல சீனா இன்னும் என்ன பண்றாங்க அப்படின்னா, எங்களோட ராணுவத்தை நாங்க நவீனமயமாக்கணும்னு சொல்லி இன்னும் அதிகமா செலவு பண்றாங்க அப்படிங்கிறத அந்த ரிப்போர்ட்ல சொல்லியிருக்காங்க. குறிப்பா சீனாவோட ராணுவ செலவு கடந்த ஆண்டுல மட்டும் $314 பில்லியன் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. 7% உயர்த்தி இருக்காங்க அப்படிங்கறத சொல்றாங்க. சீனா இப்ப மட்டுமல்ல, கடந்த 30 வருஷமா அவங்களோட அந்த நிதியை அதிகப்படுத்திட்டே வராங்க, ராணுவத்திற்கு அதிகமா செலவு பண்றாங்க அப்படிங்கறத சொல்றாங்க. இதுக்கப்புறம் ஐரோப்பிய நாடுகளினுடைய ராணுவ செலவு எப்படி இருக்கு, ஐரோப்பிய நாடுகளும் ராணுவத்திற்காக கூடுதல் நிதியை தான் ஒதுக்குறாங்க அப்படிங்கறத சொல்றாங்க. கடந்த வருஷத்துல மட்டும் ஐரோப்பிய நாடுகள் கூடுதலா $693 பில்லியன் ராணுவத்திற்காக ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. இது முந்தைய வருஷத்தை காட்டிலுமே 17% அதிகமாகி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கப்புறம் ரஷ்யா, உக்ரைனோடு தீவிரமா போர்ல ஈடுபட்டு வரக்கூடிய ரஷ்யா எவ்வளவு ராணுவத்திற்காக செலவு பண்றாங்க அப்படிங்கறத பற்றி பார்க்கிறப்போ கடந்த ஆண்டுல மட்டும் ராணுவத்துக்காக $149 பில்லியன் செலவிட்டு இருக்கிறது ரஷ்யா. ரஷ்யா முந்தைய ஆண்டை காட்டிலுமே 38% அதிகமா செலவு பண்ணியிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா 2015ல ரஷ்யா எவ்வளவு செலவு பண்ணாங்களோ அதை விட 2 மடங்கு அதிகமா இப்ப செலவு பண்ணியிருக்காங்க. இது ரஷ்யாவினுடைய GDP எனப்படும் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில 7.1% ஆகும் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. மேலும் ரஷ்ய அரசு மேற்கொள்ளும் செலவினங்கள்ல ராணுவத்துக்கு மட்டுமே 19% நிதி வந்து ஒதுக்கீடு செய்யறாங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அடுத்து உக்ரைன். உக்ரைன் வந்து மிகச்சிறிய நாடு, ரஷ்யாவோட அந்த தாக்குதலையும் சமாளிச்சுட்டு வருது. இவங்க எவ்வளவு ராணுவத்திற்காக செலவு பண்றாங்க அப்படின்னா 64.7 பில்லியன் டாலர் செலவிட்டு இருக்கிறாங்க. அதற்கு முந்தைய ஆண்டை காட்டிலும் 2.9% அதிகமா இருக்கு. உக்ரைன் ரஷ்யாவை காட்டிலும் அதிகமா செலவு பண்றாங்க அப்படிங்கறத சொல்றாங்க. ரஷ்யாவை காட்டிலுமே ராணுவத்துக்காக கூடுதல் நிதியை, அதாவது 43% வரை செலவிடுகிறது உக்ரைன். இது பார்த்துட்டோம் அப்படின்னா உலக அளவுல தன்னுடைய ஜிடிபியில அதிகபட்சமா 34% ராணுவத்துக்காக செலவிடும் நாடு எது அப்படின்னா அது உக்ரைன் தான். சோ இப்ப எடுத்திருக்கக்கூடிய இந்த சர்வே ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா பாகிஸ்தானை விட 9 மடங்கு அதிகமா இந்தியா வந்து தன்னோட ராணுவத்துக்காக செலவு பண்றாங்க அப்படிங்கிறத சொல்லி இருக்கு.